Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த செடியெல்லாம் வளர்த்துறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செடியில் இந்த மாதிரி பர்பிள் கலரில் நிறைய பூ வரும். இது வந்து மூலிகை செடி துளசி, அதுவும் நல்லா வளரும். இது ரோஜா, வெள்ளை ரோஜா நிறைய பூத்திருக்கு பாருங்கள். இது வந்து முல்லைப்பூ. இந்த முல்லைப்பூ வந்து நிறைய பூத்திருந்தது. ஆனால் இப்போ நான் அதெல்லாம் எடுத்துட்டேன் விளக்கில் வைக்கிறதுக்காக. இது வந்து ஸ்பைடர் பிளான்ட்டு இதுதான். அப்புறம் இது அழகுக்காக வளர்த்தக்கூடியது. இது கற்பூரவல்லி. கற்பூரவல்லி பெருசாக நின்றுது. ஆனால் நான் அதை கட் பண்ணி விட்டேன், அங்கே நிற்கிறதுக்கு இடம் இல்லாதனால தான். இதில் வந்து ஒரு பர்பிள் கலர் பூ நிறைய வரும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மணி பிளான்ட்டை வந்து மேலே நான் இப்படி இந்த மாதிரி படர்த்தி விட்டுருக்கிறேன். இது வந்து செம்பருத்தி. செம்பருத்தி வந்து இந்த ஆரஞ்சு கலரில் டபுள் லேயராக வரும். நாங்கள் அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி செம்பருத்தி. இதான் நான் சொன்னேனே, பர்பிள் கலரில் நிறைய பூ வரும், இந்த கலரில் வரும், அழகாக இருக்கும். நிறைய பூக்கும்போது நான் இனி ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். இது வந்து ஓமம், அஜ்வைன்னு சொல்லுவோமே, அந்த ஓம செடி பெருசாக வளரும். இது அதுவும் ஒரு மூலிகை செடி தான். ஓமம், கற்பூரவல்லி, துளசி எல்லாமே மூலிகை செடிகள் தான். பாருங்கள், கற்பூரவல்லியில் நிறைய குணங்கள் இருக்குது. இது வந்து அழகுக்காக வளர்த்தக்கூடியது. பெருசாக ஒரு ஆள் உயரத்துக்கு வரும். இதுவும் அது மாதிரி தான். இது செம்பருத்தி. இது செம்பருத்தியில் அப்பப்போ ஒரு மொட்டு வரும், நல்ல அழகான பூவாக இருக்கும். இது வந்து ரோஸா இப்போ தான் நான் அந்த கம்பு வச்சுருக்கிறேன். இது வந்து நாங்கள் இங்கே தெட்டிப்பூன்னு சொல்லுவோம். அது நல்லா பூத்துருக்கு. அது கூட ரோஜாவும் நிற்கிது. இது கட்டார் வாழை, அதுவும் மூலிகை செடி தான். இது அதே மாதிரி தெட்டிப்பூ வந்து பெருசாக வளரும். இது செம்பருத்தி, அது டபுள் கலரில் வரும் செம்பருத்தி. இதில் பாருங்கள், இது டபுள் லேயர் பூ ஒன்று வரும். சாதாரணமான 5 இதில் பூ உள்ளதும் பூ வரும். மொட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே விரியும். நான் வந்து அதெல்லாம் எடுத்து எடுத்து விளக்கு ஏற்றும் போது சாமிக்கு வச்சுடுவேன். பார்த்தீங்களா? இது வந்து மிளகா தான் இது வளர்ந்துருக்குது, சின்ன சின்ன குட்டி குட்டியாக. இது கறிவேப்பிலை தை இப்போ தான் வச்சுருக்கிறேன். இது வந்து வெண்பூசணி. வெண்பூசணியை நான் இப்படி அது பூத்துருக்கு, நான் இப்படி அதை கட்டி விட்டு இந்த மாதிரி விட்டுருக்கிறேன்.
இது வந்து சின்ன சின்ன குட்டி செடி. இது வாழை. வாழை வந்து இப்போ தான் அது வளர ஆரம்பிக்குது. நல்லா வளர்ந்துடும், பெருசாக வளரும் அது. இது வந்து முருங்கை. அதுவும் ஒரு மூலிகை செடி தான். அது பெருசாக வளரும். முருங்கை மரம், செடி இல்லை, மரம் பெருசாக வரும். இது வந்து ஹேங்கிங் பிளான்ட் தான் எல்லாமே. பாருங்கள், இதிலெல்லாம் குட்டி குட்டி ரெட் கலரில் பூ வரும். அழகாக இருக்கும் பார்க்கும்போது. இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் தான் எல்லாம். எல்லாம் வீட்டுக்குள்ளே நான் வச்சுருந்தேன், இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சைஸ் மணி பிளான்ட்டு. அதை மேலே வந்து நான் இந்த கிளிப்பு வச்சு இப்படி படர்த்தி விட்டுருக்கிறேன். அது மேலே வர போகும். அப்புறம் அதே செடி தான் நான் உள்ளேயும் வச்சுருக்கிறேன். இந்த கிச்சனுக்கிட்ட அது வளர்ந்து போகுது. இது வந்து ஒரு ஜாடி மூடி உடஞ்சி போச்சு. அப்போ அதில் நான் இந்த மாதிரி மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா ரைஸ் ஃப்ளோரில், அதாவது அரிசி மாவில் புட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து சிறுபயிர் வேக வச்சு கடுகு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து உப்பெல்லாம் சேர்த்து அதை வச்சுருக்கிறேன். ஓகே, அப்புறம் வந்து இந்த நேந்திர பழம்னு சொல்லுவாங்க, அதை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு அப்பளம், இங்கே வந்து பப்பளம்னு சொல்லுவோம். இது தயிர் மிளகாய் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே இந்த புட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். ஓகே, அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நான் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் உங்கள்கிட்ட காட்டினேன். ஓகே, அப்போ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.